வாஸ்துபடி ஒரு இடத்துல ஆகட்டும், ஒரு வீடாகட்டும் தென்மேற்கு உயரமாக இருக்கணும். அதாவது மொத்த இடத்துல தென்மேற்கு உயரமாகவும் இருக்கணும், கனமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும். இதுதான் மிக முக்கியமான கான்செப்ட். இதை சரியாக புரிஞ்சிக்காம வடகிழக்கு மூலையில் பள்ளம் தண்ணி தொட்டி இருக்குது, அது பள்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏச போசலாக, அதாவது மேடு பள்ளம் சரியாக அமைக்காமல் தப்பாக பண்ணிடுறீங்க. அதே மாதிரி ஃப்ளோர் லெவலு ஒரே மாதிரி இருக்கணும். சம்மதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை அப்படின்னா தென்மேற்கு உயரம் பண்ணி வடக்கு மூலை லைட்டாக பள்ளம் பண்ணால் போதும். சமமாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதில் எந்த வித பெரிய தவறும் நடந்து விட போகிறதில்ல. இதில் மேடு பள்ளம் மாற்றி வைக்கணும்னு சொல்லி பண்ணிட்டா தான் அது தவறாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் தென்மேற்கில் வாட்டர் டேங்க் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடிய உயரம் வெயிட்டை ஒழிய மற்றபடி பில்டிங் சமதளமாக இருந்து அதுக்கப்புறமா வாட்டர் டேங்க் வைக்கிறது மிக மிக நல்லது. அதை தவிர்த்து விட்டு வடமேற்கில் ஒரு ஓவர் ஹெட்டு ரூமோ, வடகிழக்கில் ஓவர் ஹெட் ரூமோ, இல்லை தென்கிழக்கு மூலை ஓவர் ஹெட் ரூம் போட்டு வடகிழக்கு தென்மேற்கு மூலையில் தண்ணி தொட்டி மட்டும் உயரமாக வச்சுட்டா சரியாக போயிடும்னு நினைக்கிறது அது மிகப்பெரிய தவறு.